கரம் தொட்ட உடனே வியாதி மறைந்துட்டு. அப்ப ஆண்டவர் சொன்னார் இதே வார்த்தை, உன் பாவங்களை நான் மன்னித்தேன், உன் வியாதியை நான் குணமாக்கினேன். அவ்வளவுதான் சொன்னார். பாருங்க, வியாதி போய்விட்டது, நல்ல சுகம். கழுத்துல அந்த கயிறு இருக்குது, தூக்குகையில தொங்குனதை அருந்து விழுந்ததில்ல, ஆண்டவர் கட் பண்ணி விட்டுட்டார் அவரை காப்பாற்ற. அவருடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டார், அவருடைய தொடுதலை உணர்ந்தார். இப்போ வெளியில ஓடி வர்றார், வந்து இயேசுவை பார்த்தேன், இயேசுவே வந்து என்னை தொட்டார், என் பாவத்தை மன்னிச்சார், சுகமாக்கிட்டார்னாரு. அற்புதமான மாற்றம். அந்த இயேசுவுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரராய் மாறி அவர் மூலமா ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, சுகம் பெற்றாங்க, விடுதலை அடைந்தாங்க. பாத்தீங்களா? இயேசு நம்முடைய பாவங்களை மன்னித்து நோய்களை குணமாக்குகிறவர். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவம் உங்களுடைய மனசாட்சியை குற்றப்படுத்திக்கிட்டே இருக்குதுல்ல, என் பாவம் மன்னிக்கப்படுமா, பாவ மன்னிப்பு உண்டாகுமா, பாவத்தின் பாரம் மாறுமா, சமாதானம் உண்டாகுமான்னு இயேசு உங்களுடைய பாவத்தை சிலுவையில சுமந்தார். நோயை குணமாக்க முடியுமா? அவருடைய தழும்புகளால் குணமாவீங்க. நோய்களை சிலுவையில சுமந்தார். இந்த சாபம் தோஷம் எல்லாம் மாறுமா? உங்களுக்காக சிலுவையில சாபமானார். விசுவாசத்தோட சொல்லுங்க, இயேசுவே என் பாவத்தை மன்னித்து என் நோய்களை குணமாக்குவேன்னு சொல்லி இருக்கிறீங்க, எனக்கு செய்யுங்க. அப்படி இருதயத்துல கை வைங்க, மகளை கை வைங்க, மகனை கை வைங்க. சொல்லுங்க, இயேசுவே என் பாவங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்குங்க, என் பாவங்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்குங்க, என் பாவ சாபங்களை மாற்றி என் நோய்களை குணமாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.